வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ilangai அரசியலோட தற்போதைய நிலை என்ன? அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்க gotabaya rajapaksa சவுதியில செட்டில் ஆக போறதா ஒரு தகவல் இப்ப திரும்ப கசிஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் மேல கோத்தபய செஞ்ச பாவங்கள் எல்லாமே இப்போ அவரை விடாம துரத்தி கர்மான என்னன்றதை தெளிவா காமிச்சிருக்கு ஒரு புகார் மூலமா. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச ஒரு நிகழ்ச்சியில போலாம். இலங்கை ஆட்சியாளர்களை எதிர்த்து, அதுவும் ஸ்பெசிபிக்கா இந்த ராஜபக்சேக்கள் குடும்பத்துல இருக்கிற யார் யாரெல்லாம் இலங்கை அரசியல்லையும் இருக்காங்க, இவங்களை தேடி தேடி களை எடுக்கிற வேலையை இலங்கை பொதுமக்கள் எல்லாருமே வெகுண்டெழுந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுல தமிழர்கள் சிங்களவர்கள் அப்படின்ற வேறுபாடே இல்லை, எல்லாரும் வெகுண்டெழுந்தது இந்த ராஜபக்சேக்களுக்கு எதிராக மட்டும்தான். இந்த போராட்டங்கள் அப்படின்றது அவ்வப்போது கொஞ்சம் நீர்த்து போக செஞ்சுது, அவ்வப்போது வலுவா மாறுச்சு, அவ்வப்போது வன்முறையிலேயே முடிஞ்சுது. இப்படி அப்பப்ப இருந்த போராட்டம் கடந்த 9ஆம் தேதி மெகா அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்துச்சு. அப்ப திரும்பவும் இலங்கையில மக்கள் புரட்சி இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு பெருசா வெடிச்சதுனாலேயே அதிபர் gotabaya rajapaksa அந்த பதவியை விட்டு ஓடுற நிலைக்கு தள்ளப்பட்டாரு. அவரு தன்னோட பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு அறிவிச்சதுமே இந்த அதிபர் மாளிகையை முற்றுகையிட்டு அந்த மாளிகைக்குள்ள தங்கியிருந்த மக்களா இருக்கட்டும், அதை சுற்றி வெளியே இருந்தவங்களா இருக்கட்டும், பிரதமர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருந்த மக்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே களைஞ்சு போக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்க அதுக்கு தானே இந்த அளவு போராடினாங்க, gotabaya rajapaksa அதிபர் பதவியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த போராட்ட கோரிக்கை நிறைவேறிடுச்சு, ஒவ்வொருத்தரா களைஞ்சு வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போராட்டக்காரர்களை ஆக்குபை பண்ணி சில நாட்கள் வசிச்சாங்க பார்த்தீங்கன்னா அந்த அதிபர் மாளிகை, இதுக்குள்ள இருக்கிற பொருட்கள்லாம் எது எது மிஸ் ஆகியிருக்கு, எந்தெந்த பொருட்கள்லாம் அப்படியே இருக்கு அப்படின்ற ஆய்வை இலங்கை தொல்லியல் துறையும் அண்ட் ஒரு சில துறைகளை சேர்ந்த அதிகாரிகளும் மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. இவங்க உள்ள போயிட்டு ஃபுல்லா பார்த்துட்டு வந்துட்டு அதிர்ச்சியான தகவல் ஒண்ணுத்த இப்ப வெளியிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? 1000க்கும் மேற்பட்ட பழங்கால கலை பொருட்கள் உள்ள இல்லை, எல்லாம் மாயமாகி இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. ஸோ போராட்டக்காரர்கள் உள்ள வந்து போன பிற்பாடு இது போல ஒரு விஷயம் வெளியே வந்திருக்குன்னா, ஸோ இந்த பொருட்கள் எங்க போயிருக்கும், யார்கிட்ட இப்ப இருக்கும், இதை சார்ந்த எதுனா விற்பனை நடந்துகிட்டு இருக்கா, அது இதுன்னு பலதரப்பட்ட கேள்விகள் இலங்கை அதிகாரிகள் மத்தியில முளைச்சு எழுந்திருக்கு. ஆக்சுவலா என்னன்னா, இன்னைக்கு தான் இலங்கை அதிபர் அலுவலகம் இருக்குல்ல, அது திறக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள இப்பேற்பட்ட ஷாக்கிங்கான ஒரு நியூஸும் வெளியே வந்திருக்கு. ரணில் விக்ரமசிங்க இலங்கையோட அதிபரா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் வரைக்கும் இவர் தான் செயல்பட போறாரு. gotabaya rajapaksa அதிபரா இருந்திருந்தாருன்னா அவர் எத்தனை நாட்கள் வரைக்கும் இலங்கை அதிபரா இருந்திருப்பாரோ, அதுல இப்ப மிச்சம் இருக்கிற நாட்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு மட்டும் தான் ரணில் விக்ரமசிங்க அதிபரா தொடர முடியும். ஸோ அதை பேஸ் பண்ணி பாத்தீங்கன்னா 2 வருஷம் அதிகபட்சம். ஓகேவா? அதிபர் ரணில் விக்ரமசிங்க இப்ப என்ன சொல்லியிருக்காப்புல, ஒரு மாசத்துக்கான எரிபொருள் கையிருப்பு இருக்கு நம்ம கிட்ட, ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், இதை சார்ந்த ஒரு சில ஆலோசனைகளை அரசு உயர்மட்டத்தில் இருக்கிறவங்க கிட்ட கூடி பேசியிருக்காரு.
மக்களோட பயத்தை போக்குறதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் நம்ம இதுக்கப்புறம் எடுக்க போறோம், இது சம்பந்தமா கலந்து ஆலோசனை பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா மக்கள் பயத்தை போக்குறதுனா மக்களுக்கு ரெண்டு விதமான பயம் இருக்கு. ஒன்னு, தினசரி அவங்களோட வாழ்க்கையை நடத்துவதற்கு தேவையான பொருட்கள் கிடைக்கிறது இல்லை, உணவுப் பொருட்கள் எரிபொருளாக சேர்ந்தே சொல்றேன். இன்னொரு பயம் பார்த்தீங்கன்னா வேற யாரு, அரசியல்வாதிங்க தான். இந்த பொருட்கள் மீதான மக்களோட பயம் இருக்குல்ல, அது கூட பொருட்கள் இறக்குமதி ஆயிடுச்சுன்னா போயிடும். ஆனா அரசியல்வாதிங்க மேல மக்களுக்கு இருக்க பயத்தை யார் போக்க முடியும்? அது ஒரு அரசியல்வாதியை கலந்து ஆலோசிக்கிறாருன்னா இது ஆகச்சிறந்த வகையில கை கொடுக்கணும்னு நம்புறீங்களா என்ன? சரி, ஓகே. பாதுகாப்பு படையினருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கலங்க. இந்த மக்களோட பயத்தை போக்குறது சம்பந்தமான விஷயங்கள், மக்கள் ஏதாவது வன்முறையில் யாராவது ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களை கட்டுப்படுத்த படையினர் என்னென்ன வரைக்கும் போகலாம், என்னென்ன வரைக்கும் பண்ணலாம், அது இதுன்னு பல்வேறுபட்ட அதிகாரங்கள் சம்பந்தமாகவும் ஆலோசனை பண்ணியிருக்காரு. இதில் அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா புதிய மந்திரி சபை இருக்குல்லங்க இலங்கைக்கு. இந்த மந்திரி சபையில அனைத்து கட்சிகளும் சேர்ந்தவங்களும் உள்ள இருக்கா மாதிரி ஒரு அமைப்பே கிரியேட் பண்ண போறாராம். அந்த கேபினெட் இருக்கே, அதை தான் சொல்றேன். ஸோ ஒவ்வொரு கட்சியிலும் இவர் இவர் அமைச்சராக வரலான்னு கூட இதுக்கப்புறம் முடிவு எட்டப்படலாம். இவ்வளோ விஷயங்களையும் ஒரு அதிபரா ரணில் அவர்கள் இப்போ முன்னெடுத்திருக்காரு. ஆனா சமீபகால செய்தி நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, ரணில் அவர்கள் வாக்கெடுப்புல ஜெயிச்சிட்டாரு, அவர் தான் இலங்கையோட அடுத்த அதிபர் அப்படின்ற செய்தி வெளியே வந்ததுமே மக்கள் திரும்பவும் போராட்டத்துல ஈடுபடுற சூழல் ஏற்பட்டிருந்துச்சு. இது யாருமே மறுக்க முடியாது, ரணிலே மறுக்க முடியாது. மக்கள் இவருக்கு எதிராகவும் கிளர்ந்து எழ ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த முயற்சின்றது ஆரம்ப கட்டத்திலே முறியடிக்கப்பட்டதுனால மிகப்பெரிய மக்கள் புரட்சின்ற ஒண்ணு இப்ப வெடிக்காம போயிடுச்சு. ஆனா இது தற்காலிகம் மட்டும்தான். இவரோட ஆட்சியின் மீது மக்களுக்கு நம்பிக்கை பெருசா இல்லாம போயிடுச்சுன்னா உங்களுக்கே புரியும் என்ன சொல்ல வரேன்னு. ஏன்னா ரணில் அவர்களை இவரோட எதிர்ப்பாளர்கள் என்னவா திரும்ப சித்தரிப்பாங்க, ராஜபக்சேக்களோட CEO அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காக செயலாற்றும் ஒரு முதன்மை செயலதிகாரி தான் ரணில்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட களங்கம் இவரோட அரசியல் வாழ்க்கை மீது சார்ந்திருக்கு. அந்த களங்கத்தை துடைக்கணும்னா இவருக்கு கிடைச்சிருக்க அந்த 2 வருஷம் பதவி காலம் இருக்கு பத்தியில அதிபரா, இதுல உருப்படியா ஏதாவது பண்ணார்னா, மக்கள் நலன் சார்ந்து பண்ணார்னா, இப்ப ஏற்பட்டிருக்க பிரச்சனைகள் இருந்து மக்களை வெளியே கொண்டு வந்தார்னா சூப்பருங்க. இதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க இவர் அதிபராக தொடர்றதுக்கும் பெரிய வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். பார்க்கலாம் ரணில் என்னென்ன அச்சீவ் பண்ண போறாரு, இல்லைன்னா எது எதெல்லாம் சறுக்கி விழ போறாருன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்ப வேர்ல்ட் டாபிக்கே பார்த்தீங்கன்னா gotabaya rajapaksa ஒரு நாட்டோட அதிபரா இருந்தவர் இப்ப அகதி அந்தஸ்து கூட கிடைக்காம ஒவ்வொரு நாடா அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. சட்டுன்னு ஒரு மனுஷனோட லைஃப் மாறணுவாங்களே, அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் gotabaya rajapaksa. இவர் இலங்கையில தன்னோட உயிருக்கு பயம் இருக்குன்னு சொல்லிட்டு மால்தீவ்ஸ் போனாரு. மால்தீவ்ஸ்ல இருந்து அப்படியே சிங்கப்பூர் பயணப்பட்டாரு. இப்போ அவர் இருக்கிற இடமா நம்பப்பட்டு இருக்கிறது சிங்கப்பூர் தான். இவரோட முந்தைய பிளான் என்னவா இருந்துச்சு அப்படின்ற தகவல் வெளியே கசிஞ்சது பாத்தீங்கன்னா, இவர் அமெரிக்கா போய் செட்டில் ஆக போறாரு. It means சிங்கப்பூர்ல இருந்து அமெரிக்கா போக போறாரு, அங்க செட்டில் ஆக போறாரு. ஏன்னா அமெரிக்கால அவரோட பையன் இருக்காப்புல, அவர் கூட சேர்ந்தவர் அதுக்கப்புறம் மிச்ச காலத்தை கழிச்சிடலாம், இப்படிதான் தகவல் வெளியாக இருந்துச்சு. ஆனா அமெரிக்க அரசு இவர் உள்ள வந்து ஸ்டே பண்றதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை போல இருக்கு. ஏன்னா எல்லா நாடுகளும் எதிர்ப்புன்றது கோத்தபயக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு நாடு கோத்தபய ராஜபக்சேக்கு மட்டும் அடைக்கலம் கொடுத்துறாங்க அப்படின்னா ஊழல்வாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் நாடு அப்படின்ற பேரு அந்த நாட்டுக்கு கிடைச்சிரும். அந்த பயம் சிங்கப்பூர் அரசுக்கும் இருக்கு. அதனால சமீபத்தில் அவங்களே சொல்லிட்டாங்க, எங்க இவர் வந்து இங்க அகதி அந்தஸ்தெல்லாம் கேட்கலங்க, புகலிடம்லாம் நாங்க கொடுக்கல, ஒரு தனி பயணமா வந்தாப்புல கொஞ்ச நாள் வரைக்கும் தான் ஸ்டே பண்ண நாங்களே அலோவ் பண்ணிருக்கோம், போயிடுவாருங்க, அது வரைக்கும் நாங்கள் வச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு சிங்கப்பூர் கவர்மெண்டே சொல்லிச்சு ஓப்பனா. ஸோ இவரை சிங்கப்பூர் அரசு ஏற்காதுன்னு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. இது எல்லாம் கடந்த கோத்தபய ராஜபக்ஷவோட இப்போதைய திட்டம்னு எது நம்ம சொல்லப்பட்டு இருக்கு, அமெரிக்காவோட உதவியோடு சவுதி அரேபியால இவர் செட்டில் ஆகலாம்னு பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. ஸோ சவுதிக்கு மட்டும் இவர் போயிட்டார் அப்படின்னா அங்கேயும் தமிழர்கள் இருக்காங்க, இலங்கை சேர்ந்த மக்கள் அங்கேயும் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயும் போராட்டம் வெடிக்கொண்டதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதெல்லாம் நடக்கணும்னா இவர் முதல்ல சவுதி அரேபியா போகணும். பார்க்கலாம் என்ன எஸ்கலேஷன் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இது கூடவே இன்னொரு கூடுதல் தகவலை கிடைச்சிருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இவர் சிங்கப்பூர்ல இருந்து கிளம்பி அமெரிக்காவோட உதவியோடு சவுதியை போய் அடைஞ்சு அங்கே வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிட்டாருன்னா அதிகபட்சம் 2 வருஷம் வரைக்கும் பொறுமையாக காத்துக்கிட்டு இருப்பாராம். இந்த 2 வருஷங்களுக்குள்ள இலங்கையில இயல்பு நிலை திரும்பிடுச்சு, அங்க இருக்கிற அரசியல்வாதிகளால தனக்கு இனிமே பிரச்சனை இல்லை, மக்கள் ராஜபக்சேக்களை ஏத்துக்கிற நிலைமை இது போல ஒண்ணு கிரியேட் ஆச்சுன்னா, எப்போ 2 வருஷம் கழிச்சு எல்லாம் கிரியேட் ஆச்சுன்னா சவுதி அரேபியால இருந்து இவர் கிளம்பி திரும்பவும் கொழும்புக்கு வருவாராம். It means இலங்கையோட தலைநகருக்கு அந்த பகுதிக்கு வரவும் வாய்ப்பு இருக்கான், அரசியல் அதுக்கப்புறம் ஈடுபடவும் வாய்ப்பு இருக்கான். இந்த தகவல் இப்ப வெளியாகி இருக்கு. இதெல்லாம் நடந்துச்சுன்னா இப்ப இலங்கையில மக்கள் புரட்சி ஒண்ணு வெடிச்சு வெற்றி கிடைச்சது, அதுக்கு பிரயோஜனமே இல்லாம போயிடும். ஓகே, தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு மனித உரிமைகள் குழுங்க சிங்கப்பூர்ல இயங்கிட்டு இருக்கு. அந்த குழுவின் சார்பில் இருந்து ஒரு குற்ற புகார் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த சிங்கப்பூர் அட்டார்னி ஜெனரல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட தான் இந்த குற்ற புகாரை அவங்க சமர்ப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 63 பேஜஸ் இந்த விரிவான புகார் ஆவணத்துல இருக்கு. 63 பக்கங்கள்னா ஒவ்வொரு பக்கத்துல எவ்வளவு புகார் இருக்கும், இது எல்லாம் சேர்த்து 63 போய் நிக்குதுன்னா gotabaya rajapaksa அப்படின்றவரை ஏதோ மோஸ்ட் வாண்டட் கிரிமினல் மாதிரி இன்டர்நேஷனல் லெவலுக்கு பாக்குற மாதிரி தான் இந்த ஒரு ஆவணத்தை அவங்க தயார் பண்ணியிருக்காங்க. இந்த புகார்ல அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அதை பத்தி இப்ப முழுமையா சொல்றேன். போரின் போது பாதுகாப்பு செயலாளராக கோத்தபய இருந்தார். எப்போ இந்த ஸ்ரீலங்காவோட சிவில் வார் இருக்குல்ல அந்த டைம்ல 2009 போர்ல ஜெனீவா ஒப்பந்த விதிகளை gotabaya rajapaksa மீறி இருந்தார்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இது சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப உயிர்ப்போடு இருந்த ஒரு குற்றச்சாட்டு. இந்த ஐநாவோட தலைமை பொறுப்புலாம் நவநீதம் பிள்ளை அவர்கள் இருந்தப்ப அதை சார்ந்த ஒரு சில காலகட்டங்கள்ல இலங்கையோட இந்த ஜெனீவா ஒப்பந்த விதிமீறல் சார்ந்து நிறைய தீர்மானங்கள் கொண்டு வரப்படும், நிறைய விவாதங்கள் நடத்தப்படும், நிறைய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படும். அப்படி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அப்படியே சுமூகமாயிடுச்சு நிலைமை. இலங்கையில ஆட்சி மாற்றம் ஏற்படவே ராஜபக்சேக்கள் கையில இலங்கையோட ஆட்சி அதிகாரம் வந்ததும் இந்த விவகாரம் அப்படியே வலுவிழந்து போயிடுச்சு. வலுவிழந்த இந்த விஷயத்தை திரும்ப பலப்படுத்துற மாதிரி தான் இந்த புகார்ல இதை தெளிவா சொல்லியிருக்காங்க. ஜெனீவா ஒப்பந்த விதியை கோத்தபய மீறி இருந்தார்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் அதிபராக இருந்தப்ப இவர் மேல ஆக்ஷன் எடுக்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். இப்ப அதிபர் இல்ல, அகதி தஞ்சம் கூட கிடைக்காம ஓடிட்டு இருக்காரு. இப்ப ஆக்ஷன் எடுக்கலால, இதுக்காக இப்ப கரெக்டா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. சிங்கப்பூர்ல இந்த குற்றங்களுக்கு ஒருவர் மேல வழக்கு தொடர முடியும். ஸோ கோத்தபயா இப்ப இருக்கிறது சிங்கப்பூர்ல தான், அந்த நம்பிக்கையில தான் நாங்க இவ்வளவு புகாரை சுமத்தி இருக்கோம்னு அந்த புகார் கடிதத்தை தெளிவா சொல்லியிருக்காங்க. இது மட்டுமாங்க, கோத்தபய மீதான குற்றச்சாட்டுகள்னு ஒரு பெரிய பட்டியலையும் அந்த 63 பக்கங்கள் கொண்ட புகார் ஆவணத்துல பார்க்க முடியுது. அதுல ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா சர்வதேச மனிதநேய சட்டமீறல், இந்த சிவில் வார் நேரத்தினப்ப கொலை, சித்திரவதை, மரண தண்டனை மனித நேயமற்ற முறையில நடந்துக்கிறது, பாலியல் வன்கொடுமைகள், பிற வடிவங்களிலான பாலியல் அத்துமீறல்கள், சுதந்திரம் பறிபோதல், உடல் மற்றும் மன ரீதியான கடும் துன்புறுத்தல்கள், பட்டினியாக கிடக்க செய்தல், இவ்வளோ வேலைகளை பண்ணது, இதையெல்லாம் பண்றதுக்கு ஆர்டர் கொடுத்தது இந்த one and only Gotabaya Rajapaksa தான். ஸோ அவரை கண்டிப்பாக சிங்கப்பூர் அரசு தண்டிச்சே தீரணும்னு அங்கே ஒரு கிடுக்கு பிடியை அந்த புகார் சார்ந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த அளவு விஷயத்தை எஸ்கலேட் பண்ண போகுதோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, இந்த இலங்கை அரசியலை பற்றியும் கோத்தபய ராஜபக்ஷையை பற்றியும் தோழர் தியாக அவர்கள் பல விஷயங்களை ஓப்பன் பண்ணியிருந்தாப்புல. அவர் சொல்றதுல 100க்கு 100 உண்மை இருக்குன்னு தான் நான் நம்புறேன். மக்கள் நீங்களும் நம்புவீங்கன்னு நம்புறேன். பாருங்க, இப்போ இலங்கை சார்ந்து இவ்வளோ பெரிய கிரைசிஸ் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் தமிழக உணர்வாளர்கள் இங்கே பல பேர் இருக்காங்களா, அவங்க அதிகமாக பேசணும். அவங்க இப்போ அதுமாதிரி அதிகமாக பேசுகிறாங்களா?
இப்போ நாங்கள் அண்மையில் தான் வந்து வாழ்வுரிமை கூட்டமைப்பிலிருந்து ஒரு மாநாடு நடத்தணும். ஈழத்தமிழருக்கு விடியல், நம்ம தமிழகம் என்ன செய்யணுங்கிறத பற்றி ஒரு மாநாடு நடத்தணும். அதில் ஒரு பக்கம் இந்த போராட்டத்தை வரவேற்றிருக்கிறோம், இன்னொரு பக்கம் அந்த மக்களுக்கு, சிங்கள மக்களுக்கு, சிங்கள இளைஞர்களுக்கு, சிங்கள அரசியல் சக்திகளுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த நெருக்கடிக்கு மூல காரணம் இலங்கையினுடைய தேசிய இன சிக்கல் தான். அந்த சிக்கலுக்கு தீர்வு காணாமல் பொருளியல் நெருக்கடிக்கு தனியாக தீர்வு காண முடியாது. எனவே தமிழர்களின் நீதிக்கான போராட்டத்தை நீங்கள் ஆதரிக்கணும் என்று கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் அதை நிபந்தனையாக்கலை. நம்ம போய் இதை ஆதரிச்சாதான் நாங்கள் உங்கள் இல்லை, நீங்களும் நாங்களும் ஒரு பொது எதிரியோடு போராடுறோம். போராடும் போதே எதிர்காலம் எப்படி அமைக்கப்படணும், எதிர்கால அமைப்பு எப்படி உருவாகணும், சட்டம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், தலைவர்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். சட்டம் அவங்கள காலிமுகத்தொடரில் போராடுறதுக்கு அனுமதி கொடுக்குது?
இல்லை.
சட்டமாக அவங்கள கோட்டபையாவை 5 வருஷத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவரை உடனே வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறதுக்கு இடம் கொடுக்குது? அதனால் சட்டத்தை பற்றிய பிரச்சனையே இல்லை. மக்களுடைய ஒட்டுமொத்த உணர்வுகள், கருத்துக்கள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான். இப்போ சிங்கள மக்களுடைய சமூக பிரஜையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் நான் சொல்கிறேன். சிங்கள மக்களுடைய சமூகம், தமிழர்களுக்கு கடந்த கால அனுபவங்களினால் சிங்களர்கள் மீது ஒரு அவநம்பிக்கை இருக்கிறது, இவனை நம்ப முடியாது என்று. நம்ம அப்பையிலேருந்து சொல்கிறோம், அப்படி இல்லை. நமக்கு சிங்கள பேரினவாதம் தான் பகையே தவிர உழைக்கும் சிங்கள மக்கள் நம் பகைவர்கள் அல்ல. இவர்கள் ஒரு பேரினவாத உணர்வுக்கு ஆட்பட்டு அவர்களை ஆதரித்தவர்கள் தான். இதே கலிமுகத்திடலில் தான் 2009 மே மாதம் 19ஆம் தேதி வெற்றி ஊர்வலம் நடத்தினாங்க இந்த சிங்கள மக்கள். நம்ம அதெல்லாம் மறக்கவே இல்லை. ஆனால் அவங்க குத்து கல் இல்லை, மாறாமல் அப்படியே இருக்கிறவங்க இல்லை. அவங்களுக்கு மனம் இருக்கு. அவங்களுக்கு நெருக்கடிகள் வரும்போது அந்த மாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் உருவாகிற காலம் இப்போது வந்திருக்கிறது. எனவே நான் இப்படி சொல்றேன் பாருங்க, தலைவர்களுக்கு இடையில there are lines of communication. இவங்க தொலைபேசி பண்ணுறாங்க, ஊடகங்களில் பார்க்குறாங்க, மின்னஞ்சல் அனுப்புகிறாங்க, பார்த்துக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அமைப்புகளுக்கு இடையில அது போன்ற இருக்குது. இப்போ வந்து தமிழ் அமைப்புகள் சிங்கள அமைப்புகளோடு பேசுகிறாங்க, பார்லிமெண்ட்டில் ஒன்றா சந்திக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி சாதாரண மக்களுக்கு இடையில கண்ணுக்கு தெரியாத ஒரு தொடர்பு வழி உருவாகி கொண்டிருக்கிறது. An unseen line of communication. இந்த அன்சீன் லைன் ஆஃப் கம்யூனிகேஷன் தான் இன்னைக்கு முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது.
இப்போ நம்ம பொறுப்பில்லாமல் ஐயோ சிங்களவனா செத்தா சாகட்டும் என்று பேசினோம்னா உங்களுக்கு இந்த அன்சீன் லைன் ஆஃப் கம்யூனிகேஷன், ஏன்னா சாதாரண பாமர தமிழன் அந்த வாதத்தை ஒத்துக்கொள்ள மாட்டான் இல்லையா? அந்த பாமர சிங்களவன் இந்த தமிழனா நேற்று பிரபாகரன் தலைமையில் சண்டை போட்டவன், நம்ம சிப்பாய்களை கொன்னவன், அவன் எக்கேடு கேட்டால் நமக்கு என்ன, நம்ம சிங்கள நாட்டுக்குள்ளே பார்த்துக்குவோம் என்று சொன்னால் ஒரு சாதாரண சிங்களன் அதை ஒத்துக்கொள்ள மாட்டான். ஏனென்றால் எந்த புத்தகங்களும் எந்த பிரசங்கங்களும் எந்த மாநாடுகளும் எந்த தீர்மானங்களும் எந்த தலைவர்களுடைய சொற்பொழிவுகளும் கற்றுக் கொடுக்காத அரசியல் பாடத்தை சில நாள் அரசியல் போராட்டம் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கும்.
இது கேட்கறதுக்கு அருமையா இருக்கு சார். ஆனா என்னன்னா, சிங்களவர்கள் தொடர்ந்து இலங்கையோட அதிபராக இருக்காங்க. நீங்க சொல்ற விடியல் மட்டும் பிறக்குது அப்படின்னா ஒரு தமிழன் இலங்கையை ஆள முடியுமா?
நமக்கு இலங்கை ஆள்றதே ஆசை இல்லை. யார் யார் ஆளணும்? தமிழீழம் என்ற தேசம் தமிழர்களுடைய ஆளுகைக்குள் இருக்கணும், அதான் முக்கியம். இலங்கை முழுவதையும் ஒரு தமிழன் ஆளணுங்கிற அவசியமே இல்லை. இலங்கை முழுவதும் ஒன்றா இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஒன்றா இருக்கும்ல இருக்கட்டும். எப்போ இருக்கும்? ரெண்டு தரப்பும் சமத்துவத்தோடு ஒரு முறையான கூட்டாட்சி ஏற்படுத்தி கொண்டு பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய சுயநிர்ணய உரிமை. என் தந்தை செல்வா கேட்டார், இலங்கை நாடாளுமன்றத்தில் நின்றே பேசினார், இந்த கோரிக்கையை வைத்தார். அப்ப அவர் சொன்னார் சிங்களர்களை பார்த்து, இன்னைக்கு நாங்கள் அறப்போராட்டம் நடத்துகிறோம், காந்திய வழியில் போராடுகிறோம், உங்களோடு ஒப்பந்தங்கள் போடுகிறோம், நாடாளுமன்றத்தில் வந்து பேசுகிறோம். ஆனால் இப்படியே தான் எதிர்காலத்தில் இளைஞர்கள் இருப்பார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். அப்படி எதிர் நிகழ்ந்தாலும் அதற்கு நீங்கள் பொறுப்பு, நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொன்னார். அவர் காலத்திலேயே ஆயுத போராட்டம் ஆரம்பிச்சிடுச்சு, சிறிய அளவில் ஆரம்பிச்சிடுச்சு உங்களுக்கு. அதனால வேண்டி இப்பயும் நம்ம சொல்றோம், பிரபாகரன் சொன்னார், சுடுமலை அம்மன் உரையிலேயே சொன்னார், நம்ம ஆயுதங்களின் காதலர்கள் அல்ல, நாங்கள் மக்களை பாதுகாப்பதற்கு தான் ஆயுதங்கள் எடுத்தோம். இந்த பாதுகாக்கிற பொறுப்பு வேறொருவர் எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு ஆயுதங்களே தேவையில்லைன்னு சொன்னார். அதுபோல ரெண்டு இனங்களும் பாதுகாப்பாக வாழ முடியும். நீங்களும் இராணுவத்துக்கு செலவிட வேண்டாம், நாங்களும் இராணுவத்துக்கு செலவிட வேண்டாம். அயல்நாட்டு துறைமுகங்களுக்கு, இராணுவ கடற்படை துறைமுகங்களுக்கு நீங்களும் இடம் கொடுக்காதீங்க, நாங்களும் இடம் கொடுக்கல. நம்ம ஒரு அமைதி மண்டலமாக இதை உருவாக்குவோம். ஏற்கனவே புலிகள் அவர்களுடைய மெய்நிலை அரசு டிஃபாக்டோ கவர்மெண்ட் காலத்திலேயே வங்கி வச்சு நடத்தினாங்க, போலீஸ் வச்சு இயங்குனாங்க, நீதித்துறையை வச்சு இயங்குனாங்க, இந்த மக்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுத்தாங்க. இதைவிட கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை அவங்க கடந்தாங்க. நீங்க சில நாள் நெருக்கடிக்கு துடுக்கிறீங்க. ஆண்டு கணக்கில் அவர்களுக்கு மின்சாரம் இல்லை, தீப்பெட்டி இல்லை, அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் இல்லை, மருந்துகள் இல்லை. நடந்துச்சுல வாழ்க்கை. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க, தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் எப்படி தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கந்தசாமின்னு ஒருவர் தினமணியில் தொடரே எழுதினார்.
அவர்களுக்கு அன்றாட உலக செய்திகள் தெரியணும். தினம் பிபிசி வானொலி கேட்பாங்க, சிங்களம் கேட்குறானோ இல்லையோ தமிழன் கேட்பான். அதை கேட்கறதுக்காக என்ன பண்ணுவாங்க, மின்சாரம் இல்லை எப்படி கேட்பாங்க, சைக்கிளில் டைனமோ இருக்குல்ல, அதை வேகமாக சுற்றி அந்த டைனமோவினுடைய மின்சாரத்தை எடுத்து வைத்து கொண்டு டிரான்சிஸ்டர் பெட்டியிலேருந்து செய்தி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெட்ரோல் இல்லாமல் வெறும் மண்ணெண்ணெயவே எரிபொருளாக மாற்றி பைக் ஓட்டுவதற்கு கற்றுக்கொண்டாங்க, செஞ்சாங்க. பனை கிழங்கு, பணம், பழங்களை உணவுப் பொருளாக எப்படி அன்றாட உணவுக்கு சோறு சாப்பிட்ற மாதிரி அதை எப்படி ரொட்டி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றதுங்கிறதுக்கு ஆய்வுகள் செஞ்சு அதை மக்கள்கிட்ட பிரபலமாக்குனாங்க. பனை மரத்தில் எல்லோருக்கும் எளிதாக ஏற தெரியாதுங்கிறதுனால எந்திர முறையில் வேகமாக ஏறி வேகமாக இறங்குவதற்கான எந்திரம் கண்டுபிடிப்போருக்கு பரிசு கொடுத்து அதை ஊக்கப்படுத்தினாங்க. அன்னைக்கு அந்த நெருக்கடிகளை அவங்க சமாளித்தாங்களே. இதே நம்ம காலத்தில் வந்த சுனாமி நெருக்கடி, சுனாமி நெருக்கடி அவங்க எப்படி சமாளித்தாங்க? உலக நாடுகள்லாம் கொடுத்த உதவியை அவன் கொடுக்க மாட்டேன்ட்டான் சிங்களவன். ரெண்டையும் சேர்த்து பிட்டோம்ஸ்னு ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தி அங்கே கொடுத்தாதான் உனக்கு பணம் கொடுப்போம்னு உலக நாடுகள்லாம் சொன்னாங்க. ஆனால் இவன் சொல்லிட்டு ஏமாத்தினான். அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அவனுடைய கவலை பூரா சுனாமி அலையில் பிரபாகரன் அநேகமாக செத்துருப்பாரா, பொட்டு அம்மானை அலை கொண்டு போயிருக்குமா, இந்த ஆராய்ச்சி தான் சிங்களம் பண்ணிக்கிட்டு இருந்தான், சிங்கள அரசு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இவங்க அதை பற்றி கவலைப்படல. மக்களை ஒன்று திரட்டி அந்த நெருக்கடிக்கு எப்படி முகம் கொடுக்க வேண்டுமோ அப்படி முகம் கொடுத்தாங்க.
இந்த இலங்கை கிரைசிஸ் இப்போ பெருசாக போயிட்டு இருக்குல்ல, இதோட முடிவு என்னவா இருக்கும் நீங்க ப்ரெடிக்ட் பண்றீங்க?
இப்போ இருக்கிற இந்த ஆட்சி ஒழிந்து போகும். இந்த ஆட்சி ஒழிதல் என்பது வெறும் ஆள் மாற்றமாக தொடக்கத்தில் தெரியும். ஆனால் காலப்போக்கில் அந்த அமைப்பு தகர்ந்து போகும்.
அமைப்பு நீங்க சொல்றது
இன்னைக்கு இருக்கிற சிங்கள பேரினவாத கட்டமைப்பு, தமிழர்களை அடிமைகளாக நடத்தக்கூடிய சிங்கள பேரினவாத அமைப்பு, சிங்களம்தான் ஆட்சி மொழி, சிங்களர் தான் ஆட்சி பொறுப்பு, சிங்கள பௌத்தம் தான் ஆளும் தத்துவம் என்ற இந்த கோட்பாடுகள் மக்கள் இவற்றை விரட்டி அடிச்சிருவாங்க.
ஓகே.
நான் வேற யாரையோ சொல்ல. அதனால தான் அவங்க என்ன பண்றாங்க, தாயகம் தேசியம் தன்னாட்சி என்று முழங்குறாங்க. தமிழர்களுடைய தாயகம், தமிழர்களுடைய தேசியம், தமிழுடைய தன்னாட்சியில் சிங்களர்களுக்கு என்ன மறுப்பு? உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்க இடத்த எதையாவது கேட்டாங்களா? தமிழர் வாழ்ந்த அனுராதபுரத்தை கூட உங்கள்கிட்ட தானே கொடுத்துருக்குறாங்க, திருப்பி கேட்கலையே. தமிழர்கள் வளப்படுத்திய மலையகத்தை கேட்குறாங்களா? ஈழத்தோட இணைச்சிடணும்னு கேட்கலையே. அவங்க நாட்டில் அவங்க எப்படியோ இருக்கிறாங்க, உங்கள் நாட்டில் நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க.
ஓகே மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் கர்மா பூமராங்கன்னு சொல்லுவாங்களே, அதை அப்படியே அப்பட்டமா பார்க்க முடியுது. கொஞ்சம் நஞ்ச பாவமாக ராஜபக்சேக்கள் பண்ணாங்க. தமிழ் இனத்தையே கருவறுக்கிற முயற்சியை கையில் எடுத்து அதில் எந்த உயிர்களை கொண்டு இருந்தாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். என்னதான் ஆதாரங்கள்னு சொல்லிட்டு ஃபுட்டேஜும் ஃபோட்டோவும் வெளியாகி இருந்தாலும் இலங்கை அரசு மேல பெருசா நடவடிக்கை இல்லையே சர்வதேச அரங்குல. இது கசப்பான உண்மை, நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அட்லீஸ்ட் இப்பவாவது செஞ்ச பாவம் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கல கோத்தபய ராஜபக்சேவை. இது எந்த அளவு எக்ஸ்ட்ரீம் போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உலக தமிழர்களோட எதிர்ப்பு இவருக்கு எதிராக வலுவா இருக்குன்றது அப்பட்டமா தெரியுது. ஏன்னா மால்தீவ்ஸ்ல இவரோட பிளேன் லேண்ட் ஆனதுமே அந்த விஷயம் மக்களுக்கு தெரிய வந்ததுமே அங்கேயே போராட ஆரம்பிச்சாங்க.
இது மாதிரி இவர் எந்த நாட்டில் காலை வச்சாலும் அந்த நாட்டில் இருக்க தமிழர்களும் இலங்கையை சேர்ந்த பல குடி மக்களும் களமிறங்கி போராட தயாரா இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து நாம தெளிவா தெரிஞ்சுக்க முடியும், உலக தமிழர்களோட ஒருமித்த எதிரியா இந்த மனுஷன் இப்ப பிம்பப்படுத்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு. ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ரணில் விக்ரமசிங்கேவும் உஷாரா இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு அதிபர் சரியில்லைன்னா மக்கள் புரட்சி வெடிச்சு இன்னொரு அதிபரை மாத்தி வச்சிருக்காங்க. இந்த அதிபரும் ஒன்றும் பண்ணாம பொருளாதாரம் சார்ந்த நபர்களை அரசு பதவிகளை நியமிக்காம முன்னாள் ராணுவ வீரர்களை கொண்டு வந்து அந்த பதவியில உட்கார வச்சிருந்தாருன்னா இவருக்கு ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு ரணிலுக்கும் ஏற்படலாம். ஸோ அவரும் ஆக்கப்பூர்வமா செயல்பாடுகளை முன்னெடுக்கிறது அவசியம், இதை ஒரு மைண்ட்ல வச்சுக்கிறதும் அவசியம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்ப சிங்கப்பூர்ல இவர் மீதான புகார் முன்வைக்கப்பட்டிருக்குல்ல 63 பக்கங்களுக்கு, அந்த புகார்கள் மீது சிங்கப்பூர் அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும் அப்படின்றதா பில்லியன் டாலர் கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. அந்த கேள்விக்கு மட்டும் பதில் கிடைச்சிருச்சுன்னா அது போதும். சிங்கப்பூர் அரசு மட்டும் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்த செகண்டே அவர் அங்கே இருக்க மாட்டார், gotabaya இன்னொரு நாட்டை தேடி போவார். எப்படி இருந்த ஒரு காலத்துல இப்போ எப்படி ஓடிக்கிட்டு இருக்காரு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.